ஹாய், வணக்கம்ப்பா. எப்பயுமே நம்மளை ஒருத்தவங்க கேவலமாக பேசுகிறது, ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசுகிறது, இதெல்லாம் கொஞ்சம் பேர் செய்வாங்க. அவங்களெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அவங்கள்ட்ட போயிட்டு செம்ம கோவம் வரும். என்ன இவங்க இவ்வளோ மட்டம் தட்டி பேசுகிறாங்களேன்னு நமக்கு ஆத்திரம் வரும். ஆனால் நமக்கு என்ன தோணணும் தெரியுமா? அவங்கள பார்த்தா, நீ ஒரு சாக்கடை, உன் மேலே கல்லை தூக்கி போட்டால் அந்த சாக்கடை என் மேலே படும். அதனால் நான் உன்கிட்டேருந்து ஒதுங்கி நிற்கிறது தான் எனக்கு நல்லது. இன்னும் கேட்டீங்கன்னா, நீ ஒரு தெருநாய் மாதிரி, நாய் குலைச்சினே தான் இருக்கும். அந்த நாயை பார்த்து நாம் கல் தூக்கி போட்டோம்னா மறுபடியும் அந்த நாய் நம்மளை தான் குலைக்கும். எதுக்கு அந்த நாய்கிட்ட அடி வாங்கிட்டு நாம் போய் 16 ஊசி போடணும்? அதை விட அந்த நாயை விட்டு நாம் ஒதுங்கி போயிட்டோம்னா நமக்கு நல்லது. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் நம்ம கூட இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க. ஆனால் அவங்கள விட நம்ம ஒரு படி வளர்ந்துடக்கூடாது அப்படியும் கொஞ்சம் பேர் யோசிப்பாங்க. எப்பயுமே அவங்க சொல்கிறத மட்டுமே நம்ம கேட்டு நடக்கணும்னு நினைப்பாங்க. நினச்சிக்கிட்டு நம்மளை அப்படியே வச்சுருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்கள மீறி நம்ம ஒரு செயல் செஞ்சிட்டோம்னா அது அவங்களுக்கு பிடிக்காது. இன்னொன்று, நம்ம வளர்ந்துட்டோம்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அப்பேற்பட்டவங்களையும் பார்த்தாலும் நம்ம ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இன்னும் கொஞ்சம் பேர் எப்படின்னா எல்லாத்துக்கும் ஆமாம் சாமி போடுவாங்க. நீ செஞ்சால் சரியாக தான்ப்பா இருக்கும், நீ செஞ்சால் சரியாக தான்ப்பா இருக்கும்பாங்க. ஆனால் அவங்க எல்லாமே நம்மளை பின்னாடி போய் குறை சொல்கிற வேலையை தான் பார்ப்பாங்க. அதனால் இப்பேற்பட்டவங்களெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஒதுங்கி நாம் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. போயிட்டு அவங்கள்ட்ட பேசி சண்டையை போட்டு நீச்சி நாச்சின்னு காரி மேயதை விட உனக்கு இவ்வளோ தான் மரியாதை, அவ்வளோதான். அதை விட்டுட்டு நாம் ஒதுங்கி போகணுமே தவிர உன் கூட வாக்குவாதம் பண்ணால் நம்மளோட மரியாதை குறைஞ்சிரும். அதனால் நாம் எப்பயுமே ஒருத்தங்க துஷ்டருன்னு கண்டால் ஒதுங்கி நிற்கிற வேலையை தான் பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, நாங்களாம் முன்னேறலையா, நீங்கள் முன்னேறலையான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு யாரோ கொடுத்து உதவி இருப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் கடகடன்னு முன்னேறி வந்திருப்பாங்க. நாமளாக நம்மளாக உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்க. அதனால் அவங்க சொல்கிறத நாம் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அறிவு இருக்காது. இன்னும் கொஞ்சம் நீ முன்னேறின லட்சணம் எனக்கு தெரியாதாங்கிற கோபம் வரும். அதனால் அப்பேற்பட்டவங்கள்ட்டேருந்து ஒதுங்கி நிற்கிறது தான் நமக்கு நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.